காஷ்யபருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மனைவிகள் ஒருத்தவங்க பேரு கத்ரு இன்னொருத்தவங்க பேரு வினதை வினதைக்கு பிறந்தவர் கருடன் கத்ருவின் புதல்வர்கள் யாரு அப்படின்னா நாகர்கள் நாகர்களுக்கும் கருடனுக்கும் ஒத்தே போகாதுங்க தீரா பகை அவங்களுக்குள்ள காரணம் நாகர்களின் தாயான கத்ரு கருடன் மீதும் வினதையின் மீதும் கொண்ட பொறாமைதான் காரணம் ஆனா இது எல்லாத்தையும் முறியடிச்சு தன்னுடைய தாயை காத்தவர் தான் கருடன் கோவில்ீ கல்கருடன் சந்நிதி இது இவர் மேல் ஒன்பது இடங்களில் நாகங்களும் காணப்படும் இவரை பூஜித்தால் எப்பேற்பட்ட நாகதோஷங்களும் ராகுகேத தோஷங்களும் விலகும் நாகங்கள் ஒன்று ஆதிஷேடன் இரண்டு கார்கோடகன் மூணு அனந்தன் நாலு குலிகன் அஞ்சு தசன் ஆறு சங்கபாலன் ஏழு பதுமன் எட்டு மகாபதுமன் ஒன்பது வருஷத்துல ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு மார்கையில் பங்கு நிகழ இங்கே தாயார் இருக்கிறதாகவும் தாயாரை பார்த்தது வைகுண்டத்திலிருந்து சொல்லி சுவாமியில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனாமத்தி தாயாரை பெருமாவை சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாத பதவியர்கள் வியாபார தோஷம் கால சர்ப்பதோஷம் பக்ஷி தோஷம் ராகு கேது தோஷங்களை போட்டுக்கொண்டார் இவருக்கு இங்கே குருவாரத்தில் ரொம்ப சேம் யாக தான் முக்கியம்

రూపమా కరుణ వాహనమా శ్రీకరి సేవా దీక్ష జ్ఞాన వైరాగ్య పక్షు నృవ్య రూప